உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம cholan sol veechu வலையொலியில் கேரள மாநிலத்தை கலக்கி கொண்டிருக்கிற வேடன் என்கிற சொல்லிசை கலைஞர் குறித்து பேச இருக்கிறோம். கேரள மாநிலத்தை மட்டுமல்ல, தமிழகத்தையும் வேடன் என்கிற பெயர் மிக பெரிய அளவில் ஆட்டி படைக்கிறது. கிரந்த் தாஸ் முரளி என்கிற இயற்பெயர் கொண்ட வேடன் என்கிற ஒரு பாடகர் இன்றைக்கு உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்கள் மத்தியிலும் மலையாளிகள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். சரி, யார் அந்த வேடன்? வேடன் ஒரு ஈழ தமிழ் பெண்ணுக்கும் ஒரு மலையாளி ஆணுக்கும் பிறந்த மகன். ஈழத்திலே சிங்கள பேரினவாதத்தால் தமிழர்கள் மிக கொடுமையான ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு அங்கிருந்து அகதிகளாக தமிழகத்தை நோக்கி ஓடி வந்த பல பேரில் ஒரு பெண் திருச்சியிலே தங்கி வேலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே பணி செய்து கொண்டிருந்த ஒரு மலையாளியை காதலித்தார். அவர்கள் இருவரும் மனம் ஒத்து திருமணம் செய்து கொண்டார்கள். கொஞ்ச நாள் திருச்சியிலே வாழ்ந்துவிட்டு அதன் பிறகு மதுரைக்கு சென்று குடும்பம் நடத்தினார்கள். அங்கு கொஞ்ச நாள் கழித்து தங்கள் சொந்த ஊரான கேரளத்திலே இருக்கிற திருச்சூர், அதாவது ஒரு புகழ்பெற்ற நகரம் அது, கேரள மக்களின் ஒரு கலாச்சார பண்பாடு மிகுந்த நகரம் என்று சொல்லலாம். அந்த நகரத்துக்கு செல்லுகிறார்கள். அங்கே அவங்க வாழ்றதுக்கு சொந்த இடமோ சொந்த வீடோ எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, புகைவண்டி நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு புறம்போக்கு நிலத்துல ஒரு சின்ன குடிசையை போட்டுக்கிட்டு அந்த குடிசையில கணவன் மனைவியும் வாழத் தொடங்குகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில மூன்று குழந்தைகள் அவர்களுக்கு பிறக்கிறது. அதில் இரண்டாவது மகன் இந்த கிரந்தாஸ் முரளி. சின்ன வயசுலேயே பார்ப்பதற்கு கருப்பா இருக்கிற கிரந்தாஸ் முரளி ஒரு கேலியும் கிண்டலுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அதனால அவர் தொடர்ந்து படிக்க முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. சிறு வயதிலிருந்து தன் நண்பர்களோடு பக்கத்திலே இருக்கக்கூடிய சிறிய சிறிய நீர்நிலைகளில் இருக்கிற மீன்களை அம்பு போன்ற ஒன்றை, ஒரு வேடன் போல அம்பு ஒன்றை இவரே தயாரித்து அந்த அந்த அம்பின் மூலமாக மீன்களை குறிபார்த்து அடிக்கின்ற பழக்கம் அவருக்கு இருந்ததால் சக நண்பர்கள், சக தோழர்கள் எல்லாம் அவரை வேடன் என்று அழைத்திருக்கிறார்கள். அந்த வேடன், பெரிய படிப்புகள் எதையும் படிக்காத அந்த வேடன், தன் தாய் யாழ்ப்பாணத்திலே ஈழத்திலே பட்ட துயரங்களையும் அங்கு நடக்கின்ற கொடுமைகளையும் சிங்கள பேரினவாதம் தமிழர்களுக்கு உருவாக்கிய கொடூரங்களையும் சொல்லி சொல்லி மகனை வளர்த்திருக்கிறார். சொல்லி சொல்லி அழுதிருக்கிறார். மனித சமூகத்தில் நிகழ்கிற அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் மனிதர்களுக்கு எதிரான கொடூரங்களுக்கு எதிராகவும் தன் வாழ்நாளை செலவிட வேண்டும். ஒரு மிகப்பெரிய போராளியாக தான் வளர வேண்டும் என்று தன் தாய் விரும்பியதை முன்வைத்து அவன் சிறு வயதிலிருந்தே அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிராக சிந்திக்க தொடங்கி இருக்கிறான். பிறகு வேடனின் தாய், அந்த ஈழத்து பெண், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இறந்து விடுகிறார். தன் தாயின் மறைவுக்கு பிறகு தன் தாய் குறித்து ஒரு துயரம் தோய்த்த ஒரு பாடலை வேடன் தானே எழுதி இசையமைத்து பாடுகிறான். தன் தாயை பற்றி அவன் சொல்லுகிறான், கல்லு போன்ற ஒருத்தி அவள், அவளை யாழ்ப்பாணத்தில் இருந்து துரத்தி அவள் உதிரத்தில் உதித்த நான் பருத்தி அல்ல, பஞ்சு அல்ல, நான் நெருப்பு என்று தன் தாய் குறித்த அந்த துயரம் மிகுந்த பாடலில் அவன் எழுதுகிறான். இப்படியாக வேடன் என்கிற அந்த கலைஞன் தானே பாடல்களை எழுதி அந்த பாடல்களுக்கு தானே இசையமைத்து இசையமைத்த அந்த பாடல்களை தானே பாடுகிற ஒரு சுயம்பு கலைஞனாக அவன் உருவாகுகிறான். ஒரு மிகப்பெரிய காவல்துறையின் பாதுகாப்போடு வேடன் மேலே சட்டை இல்லாமல் ஒரு கருத்த உடம்போடு ஒரு கருப்பு பேண்ட்டும் ஒரு கருப்பு பனியனும் போட்டுக்கொண்டு நெஞ்சை நிமிர்த்தி மேடையிலே அவன் ஏறுகிற போது அந்த கூடி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் கூச்சலிடுகிறார்கள். இளைஞர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறார்கள். மேடையிலே ஏறி இடதுபுறம் அவன் கையசைக்கின்ற போது ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடதுபுறத்திலே அவனை நோக்கி கையசைத்து குரல் எழுப்பி விசிலடித்து கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறார்கள். அதே மாதிரி வலதுபுறத்திலும் ஆயிரக்கணக்கான மக்கள் திறந்து திரண்டிருக்கிறார்கள். பனியனோடு மேடையிலே தோன்றுகிற வேடனுடைய நெஞ்சை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் தெரியும், அந்த நெஞ்சிலே ஆ என்று பச்சை குத்தப்பட்டிருக்கும். ஒரு பத்திரிகையாளர் வேடனிடம் கேட்கிறார், உங்கள் நெஞ்சிலே ஆ என்கிற தமிழ் எழுத்து பச்சை குத்தப்பட்டிருக்கிறதே, அதற்கு என்ன பொருள் என்று கேட்கிறார். வேடன் சொல்லுகிறான், ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் அப்பா, ஆ என்றால் அன்பு, ஆ என்றால் அறிவு, ஆ என்றால் அழகு, ஆ என்றால் அரசியல், ஆ என்றால் அஞ்சாமை என்று சொல்லுகிறான். என் அன்பான உறவுகளே, நம் தமிழ் ரத்தம், நம் தமிழ் பிள்ளை, அவன் நெஞ்சிலே நான் ஒரு தமிழன் என்பதை எழுதி வைத்திருக்கிறான். அதற்கு அவன் பொருள் சொன்னான் பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய அத்தனை பண்புகளையும் உள்ளடக்கி, ஒரே எழுத்துக்குள் உள்ளடக்கி அவன் பொருள் சொன்னான் பாருங்க. ஆ என்றால் அம்மா, அப்பா, அறிவு, அன்பு, அழகு, அரசியல், அஞ்சாமை என்று சொன்னான் பாருங்க. காதலும் வீரமும் தனது இரண்டு கண்களாக வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அதில் அவன் அவன் வீரத்தை, அஞ்சாமையை அவன் சொல்லுகிறான். ஆகவே தமிழர்களே, நம்முடைய தமிழ் பிள்ளை ஒன்று கேரளத்து மண்ணிலே ஒரு மலையாளியாக பிறந்து இன்றைக்கு உலகம் போற்றுகிற மனிதனாக உயர்ந்திருக்கிறான், வளர்ந்திருக்கிறான் என்பது உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு விடயம். அதிலும் குறிப்பாக கேரள மாநிலம் வெள்ளத்தில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கிரந்தாஸ் முரளி முயற்சி செய்த போது அவனுடைய உதவியை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிராகரித்தார்கள். காரணம், அவன் ஒரு தாழ்த்தப்பட்டவன், அவன் கருப்பாக இருக்கிறான், அவன் ரயில்வே புறம்போக்கு நிலத்தில் வாழுகிறவன் என்கிற காரணங்களுக்காக அவன் உதவி செய்ய சென்ற போது அவனை புறக்கணித்து காயப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வழிகள் எல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு அவனை ஒரு ஆகச் சிறந்த கலைஞனாக மாற்றி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதிலே குரலற்றவர்களின் குரல் என்கிற ஒரு இசை ஆல்பத்தை யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கிறான். அதை தொடர்ந்து அடுத்தடுத்த முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மஞ்சுமல் பாய்ஸ் என்கிற திரைப்படத்தில் ஒரு பாடலை அவனே எழுதி இசையமைத்து பாடியிருக்கிறார். தம்பி வேடன் மலையாளத்தில் எந்த அளவுக்கு எளிமையாக மற்றவர்களுக்கு புரியும்படியாக அழகாக பேசுகிறாரோ அதே அளவுக்கு தமிழ் மொழியையும் மிக அழகாகவும் எளிமையாகவும் பேசுகிற ஆற்றல் பெற்ற ஒருவராக இருக்கிறார். தமிழில் எழுத படிக்க தெரிகிற ஒருவராக அவருடைய தாய் அவரை வளர்த்தெடுத்திருக்கிறார். இன்றைக்கு கேரள மாநிலத்தில் இளையோர் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக, அதாவது கேரளத்து மைக்கேல் ஜாக்சன் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கு அவருக்கு கேரளத்திலே ஒரு மிகப்பெரிய பெயர் இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் ஒரு தமிழச்சிக்கு பிறந்தவர் என்பதாலோ என்னவோ தெரியவில்லை, கேரள அரசியல்வாதிகள் குறிப்பாக அவர் சாதியத்துக்கு எதிராக பாடுகிறார், அவர் மதத்துக்கு எதிராக பாடுகிறார், அவர் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, முதலாளித்துவத்துக்கு எதிராக பாடுகிறார். இது கேரளாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக மட்டுமா பாடுகிறார்? இல்லை. அவர் பாலஸ்தீனத்திலே பாதிக்கப்படுகிற மக்களுக்காக குரல் கொடுக்கிறார். இஸ்ரேலை மிக கடுமையாக கண்டிக்கிறார். ஈழத்திலே பாதிக்கப்படுகிற மக்களுக்காக தன் பாடல்களை வடிவமைக்கிறார். சிங்கள பேரினவாதத்தை மிக கடுமையாக கண்டிக்கிறார். உலகம் முழுவதும் இருக்கிற மக்களினுடைய போராட்டத்தை ஆதரித்து பாடல் எழுதுகிறார். ஒரு மனிதநேய மிக்க ஒரு இசை கலைஞனாக, ஒரு சொல்லிசை கலைஞனாக தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே கேரளத்தில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார இயக்கங்கள் தங்களுடைய முதன்மை எதிரியாக வேடனை பார்க்கிறது. வேடன் தன் நண்பர்களோடு ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு ஒரு வீட்டிலே இருந்தபோது அந்த வீட்டை போலீஸ் சுத்தி வளைத்து அந்த வீட்டில் வேடன் தன் நண்பர்களோடு கஞ்சா பயன்படுத்தியதாக அவன் நண்பர்களையும் சேர்த்து கைது செய்கிறது. தான் செய்த தவறை வேடன் உணர்ந்து கொள்கிறான். காவல்துறையினரிடம் தான் செய்த பிழையை ஏற்றுக்கொள்ளுகிறான். இளைய தலைமுறை பிள்ளைகள் என்னை பின்பற்றுகிறார்கள் என்பதை அறியாமல் தெரியாமல் நான் இந்த காரியத்தை செய்துவிட்டேன். என் வாழ்நாளில் இனி ஒருபோதும் நான் கஞ்சாவை பயன்படுத்த மாட்டேன். என்னை பின்பற்றுகிற இளைய தலைமுறை பிள்ளைகள் இதை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். இது ஒரு போதை, இது தவறானது, பிழையானது, இது தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு பொருள் என்று வேடன் தன் குற்றத்தை ஒப்புக்கொள்ளுகிறான். அவன் சொந்த பிணையிலே வெளியே வருகிறான். ஆனாலும் பாலக்காட்டைச் சேர்ந்த மினிமோள் பாலகிருஷ்ணன் என்கிற இந்துத்துவ அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் வேடன் மீது வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வேடன் வெளியிட்ட குரலற்றவர்களின் குரல் என்கிற அந்த யூடியூப் சேனல் ஆல்பத்தில் ஐயா நரேந்திர modi அவர்களை அவர் போலி தேசியவாதி என்று பாடியிருக்கிறார். இந்த தேசம் கைகளிலே வாள்களை ஏந்தியவர்களிடம் சிக்கி இருக்கிறது என்று அவர் இந்துத்துவவாதிகளை குற்றம் சுமத்துகிறார். ஆகவே என்ஐஏ இவரை விசாரிக்க வேண்டும். காரணம், இவருடைய தாயார் ஈழத்திலே பிறந்தவர். அவருக்கு விடுதலை புலிகள் மீது பற்று இருந்தே தீரும், அல்லது விடுதலை புலிகளை ஆதரிக்கிற ஒருவராக இவர் இருப்பார். ஆகவே இவர் தடை செய்யப்பட்டிருக்கிற எல்டிடியினுடைய ஆதரவாளர், பிரதிநிதி. ஆகவே இவரை என்ஐஏ கைது செய்து விசாரிக்க வேண்டும் என்று அந்த இந்துத்துவவாதி வழக்கு தொடுத்திருக்கிறார். அதோடு மட்டும் அல்லாமல் வேடனை ஒடுக்கிவிட வேண்டும், வேடனுக்கு இருக்கிற அந்த புகழை மங்க செய்துவிட வேண்டும் என்பதற்காக கேரள காவல்துறை அவர் கழுத்திலே போட்டிருந்த ஒரு டாலர், அந்த டாலரிலே ஒரு புலிப்பல் தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த புலிப்பல் உண்மையான புலியின் பல்லா என்று நாங்கள் சோதிக்க வேண்டும் என்று அவரை மடக்கி பிடித்து அந்த புலிப்பல்லை பறிமுதல் செய்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். ஒரு ஐந்து வயது ஒரு புலி குட்டியினுடைய பல் அது என்பதை ஆய்வில் கண்டுபிடித்தார்கள். ஆகவே வனத்துறை அவர் மீது வழக்கு தொடுத்தது. வேடன் சொன்னார், இந்த புலி பல்லுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் மேடையிலே பாடிவிட்டு இறங்கிய போது ஒரு ரசிகர் எனக்கு பரிசளித்தார். அவருடைய நினைவாக அதை நான் கழுத்திலே போட்டுக்கொண்டேன். அவ்வளவுதான் எனக்கும் அந்த புலி பல்லுக்குமான சம்பந்தம் என்று அவர் சொல்லுகிறார். முதலாளித்துவ சிந்தனைவாதிகள், இந்துத்துவ சிந்தனைவாதிகள், சாதியவாதிகள், மதவாதிகள் வேடனை ஒடுக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்காக இவர் மலையாளி இல்லை, இவர் ஒரு தமிழர் என்கிற ஒரு மோசமான ஒரு பரப்புரையையும் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கேரளத்து மலையாளியினுடைய ஒரு பிள்ளையை ஒரு தமிழச்சியை பெற்றெடுத்தால் என்பதற்காக அவன் அடைந்திருக்கிற அந்த புகழை மங்க செய்துவிட வேண்டும் என்று இன்றைக்கு பெரும் முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதுகிறது, தலித் ராப்பர் வேடன் என்று. எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு புத்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு, ஒரு பாடகனுக்கு, ஒரு கலைஞனுக்கு எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்கிறேன். சாதி தலித் ரேப்பரா? அப்ப ஒவ்வொரு கலைஞனும் அவனுடைய சாதி என்ன என்பதை இந்தியன் எக்ஸ்பிரஸ் பார்க்குமா? நான் கேட்கிறேன், இது கேவலமாக இல்லையா? இது இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற ஒரு பாரம்பரிய மிக்க பத்திரிகைக்கு அசிங்கம் இல்லையா? இது இது கேவலம் இல்லையா? அவன் தலித்தா இருந்தா என்ன, அல்லது வேற என்ன சாதியா இருந்தா உங்களுக்கு என்ன? அவன் பாடுகிறான், அவனுடைய பாடலை இளைய தலைமுறை பிள்ளைகள் ரசிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள், லட்சக்கணக்கான பேரில் திரள்கிறார்கள். இன்றைக்கு கேரளத்தை தாண்டி வேடன் பாடுகிறான் என்று சொன்னால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களும் மலையாளிகளும் அவனை தூக்கி கொண்டாடுகிறார்கள். அவனை தலித்துன்னு யாருமே வந்து பார்க்கல. உனக்கு என்ன இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு என்ன கீழ்த்தரமான புத்தி, பாப்பார புத்தி, தலித் ராப்பர் அப்படிங்கிறது?
அசிங்கமா இருக்குது. அதுக்கப்புறம் அம்மா சசிகலா, அவங்க ஒரு இந்துத்துவவாதி, அவங்க சொல்றாங்க, இவர் ஒன்னும் தலித்துகளுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை தன்னுடைய பாடல்களில் பிரதிபலிக்கவில்லை. யாரு சொன்னது அவர் தலித்து, அவர் தலித்தினுடைய பண்பாடுகளை பிரதிபலிக்கணும், அல்லது அவர் தன்னை தலித்து அதனால நான் தலித்துகளுக்காக பாடுறேன்னு அவர் வந்து சொன்னாரா? நான் கேட்கிறேன். அவன் முற்போக்காக தன் கருத்துக்களை முன்வைக்கிறான். சாதியத்துக்கு எதிராக அவன் பேசுகிறான், மதத்துக்கு எதிராக அவன் பாடுகிறான், உலகம் முழுதும் இருக்கக்கூடிய அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிராக தன் குரலை உயர்த்துகிறான், அவன் மானுடத்துக்கு பாடுகிறான். அவனை கொண்டு போய் அவன் தலித்து, அவன் தாழ்த்தப்பட்டவன், அவன் தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற டப்பாக்குள்ள அடைக்கிற உங்கள் ஈனத்தனமான புத்திய முதல்ல நீங்க மாத்திக்கிங்க. அவனை மனிதநேயத்தோட பாருங்க, அவன் மனிதனாக பாருங்க, அவன் அவனை கலைஞனாக நீங்கள் வந்து பாருங்கள். அவனை ஈழத் தமிழனாக பார்ப்பது, அவனை மலையாளி இல்லை என்று சொல்லுவது, இது எதுவுமே வேடன் என்கிற அந்த கலைஞனுடைய திறமையை, அவனுடைய பேராற்றலை, அவனுடைய அந்த சக்தியை எதாலும் வந்து தடுத்து நிறுத்திவிட முடியாது. இதை முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம். நல்வாய்ப்பாக கேரள அரசு, congress உம் கேரள அரசும் மார்க்சிஸ்ட் communist கட்சியும் வேடனுக்கு தொடக்கத்தில் அவர்கள் எதிராக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவனுடைய அந்த உன்னதமான குரலை புரிந்து கொண்டு அவனுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த இந்துத்துவவாதிகள் அவனை, அவன் குரவலையை நெரித்திருப்பார்கள். இனி ஒரு நூற்றாண்டுக்கு கேரள மண்ணில் வேடனுடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இளைய தலைமுறை பிள்ளைகள், இனி பிறக்க போகிற ஒவ்வொரு பிள்ளையும் வேடனுடைய பாடல்களை முணுமுணுத்துக் கொண்டே இருக்கும். கேரளத்தில் மட்டுமல்ல, இந்திய நிலப்பரப்பில் முற்போக்கு சக்திகளாக அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிராக குரல் எடுத்து பாடுகிற அத்தனை கலைஞர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அந்த சின்னம் சிறு வயதில வேடன் என்கிற அந்த இளைஞன் இன்றைக்கு சொல்லுகிறான். ஆகவே தானாக முளைத்து எழுந்து வந்து அடக்குமுறைக்கு எதிராக தன் குரலை உயர்த்தி இருக்கக்கூடிய வேடனை இனி எவராலும் அடக்க முடியாது. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கு வேடனுடைய பிறப்பு, அவன் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய யுத்தம், இந்துத்துவ அமைப்புகள் வேடனை அவனுடைய வளர்ச்சியை தடுத்து விடலாம் என்று இன்றைக்கு நினைக்கிறது என்பதெல்லாம் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது. அப்பொழுது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொன்னார்கள், கேரளத்து மக்கள் ஒருபோதும் வேடனை புறக்கணிக்க மாட்டார்கள். அப்படி ஒருவேளை அங்கு சதி தீட்டி இந்துத்துவத்தினுடைய சதி திட்டம் வேலை செய்து அவர்கள் வேடனுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைத்தால் நாம் தம்பியை அழைத்துக் கொள்ளுவோம், அவன் தன் கருத்துக்களை தமிழகத்திலே தமிழ் மக்கள் மத்தியிலே பாடட்டும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலே அவன் பாடட்டும் என்று அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொன்னார்கள். உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் சொந்தங்களே, நம்முடைய துயரம் தோய்ந்த ஒரு தாயின் மகன், அவனுடைய ரத்தத்திலேயே நம்முடைய துயரங்கள், நம் இனம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாமும் அவன் மரபு ரீதியாக கடத்தப்பட்டதால் இன்றைக்கு ஒடுக்குமுறைக்கு எதிராக அவன் பாடிக்கொண்டிருக்கிறான். ஈழத்தில் துயரம் தோய்த்த வலி மிகுந்த தன் தாயின் வலியை அவள் உதரத்தின் மூலமாக தன் மகனுக்கு கடத்தி விட்டு செத்திருக்கிறாள். ஆகவேதான் மானிடம் நேயம் கொண்டு நம் தமிழ் மகன் கேரளத்திலே எழுந்து நிற்கிறான். உலகம் முழுதும் வாழுகிற தமிழர்கள் அவனுக்காக நாம் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும். வேடனின் புகழை இந்த பூமி பந்தில் கடைசி தமிழன் இருக்கும் வரை அழிக்க விட மாட்டோம். சேகுவேரா சொன்னான், உலகின் எந்த மூலையில் ஒருவன் கஷ்டப்படுகிற போது அவனுக்கு ஆதரவாக போராடுகிறானோ அவனெல்லாம் என் தோழன் என்று சொன்னான். இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒடுக்குமுறைக்கும் அடக்கு முறைக்கும் உள்ளாக்கப்படுகிற மனிதர்களுக்காக குரல் கொடுக்கிற வேடன் உலகம் முழுதும் வாழுகிற மனிதர்களின் நண்பனாக, தோழனாக உயிர் வாழ்வான். இதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நன்றி, வணக்கம்.